தற்போது கிடைத்திருக்கும் அண்மைச் செய்தி, சாம்பியன்ஸ் ட்ரோஃபி தொடருக்கான அட்டவணையை வெளியிட்டது ஐசிசி. சாம்பியன்ஸ் ட்ரோஃபி தொடருக்கான அட்டவணையை வெளியிட்டது ஐசிசி. தற்போதைய அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். துபாயில் பிப்ரவரி 23ஆம் தேதி இந்தியா பாகிஸ்தான் அணிகள் பலபரீட்சை நடத்துகின்றன. சாம்பியன்ஸ் ட்ரோஃபி தொடருக்கான அட்டவணையை வெளியிட்டது ஐசிசி. துபாயில் பிப்ரவரி 23ஆம் தேதி இந்தியா பாகிஸ்தான் அணிகள் பலபரீட்சை நடத்துகின்றன. சாம்பியன்ஸ் ட்ரோஃபி தொடருக்கான அட்டவணையை வெளியிட்டது ஐசிசி. தற்போதைய அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நாகராஜனிடம் கேட்டு பெறலாம். நாகராஜன், வணக்கம், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு மத்தியில வரக்கூடிய பிப்ரவரி 19ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய சாம்பியன்ஸ் கோப்பை தொடருக்கான அட்டவணையை தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக ஐசிசி வெளியிட்டிருக்கிறது. குறிப்பா பாகிஸ்தான் செல்ல மறுத்த இந்திய அணி அதற்கு மாறாக ஹைபிரிட் மாடல் ஒன்றை சப்மிட் செய்து பாகிஸ்தான் ஒரு வழியா வந்து அந்த ஹைபிரிட் மாடலை ஏற்றுக்கொண்டு துபாயில போட்டிகளை, இந்தியாவினுடைய போட்டிகளை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறது. அதன் அடிப்படையில தான் தற்பொழுது அந்த அட்டவணையும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பா குரூப் ஏல வந்து பாகிஸ்தான், இந்தியா, நியூசிலாந்து, பங்களாதேஷ் ஆகிய அணிகளும், குரூப் பில சவுத் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, ஆப்கானிஸ்தான் மற்றும் இங்கிலாந்து ஆகிய அணிகளும் இருக்கு. குறிப்பா 8 அணிகள் பங்கேற்கக்கூடிய இந்த சாம்பியன்ஸ் டிராபியினுடைய ஸ்கெடியூலை பொறுத்த வரைக்கும் பாக்குறப்ப பிப்ரவரி 19ஆம் தேதி பாகிஸ்தான் வர்சஸ் நியூசிலாந்து ஆகிய அணிகள் வந்து கராச்சியில பாகிஸ்தான்ல மோதுறாங்க. பிப்ரவரி 20ஆம் தேதி பங்களாதேஷ் வர்சஸ் இந்தியா துபாயில இந்த போட்டியை நடத்துறதுக்கான திட்டமிட்டப்பட்டிருக்கிறது. 21ஆம் தேதி பிப்ரவரி Afghanistan versus South Africa Karachi பாகிஸ்தான்ல நடைபெற இருக்கிறது. பிப்ரவரி 22ஆம் தேதி ஆஸ்திரேலியா வர்சஸ் இங்கிலாந்து லாகூர்ல பாகிஸ்தான்ல நடைபெற இருக்கிறது. 23ஆம் தேதி பிப்ரவரி பாகிஸ்தான் வர்சஸ் இந்தியா துபாயில இந்த போட்டியானது திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த போட்டி மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு போட்டி. 23ஆம் தேதி பிப்ரவரி 23ஆம் தேதி இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதக்கூடிய சாம்பியன்ஸ் டிராபி போட்டி நடைபெற இருக்கிறது. 24ஆம் தேதி பங்களாதேஷ் வர்சஸ் நியூசிலாந்து ராவல்பிண்டி மைதானம் பாகிஸ்தான்ல. 25ஆம் தேதி பிப்ரவரி ஆஸ்திரேலியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அதே ராவல்பிண்டி பாகிஸ்தான்ல நடைபெற இருக்கிறது. ஆப்கானிஸ்தான் வர்சஸ் இங்கிலாந்து வந்து 26ஆம் தேதி பிப்ரவரி லாகூர்ல பாகிஸ்தான்ல நடைபெற இருக்கிறது. 27ஆம் தேதி பிப்ரவரி பாகிஸ்தான் வர்சஸ் பங்களாதேஷ் ராவல்பிண்டி மைதானத்துல நடைபெற திட்டமிடப்பட்டிருக்கிறது. 28ஆம் தேதி ஆப்கானிஸ்தான் வர்சஸ் ஆஸ்திரேலியா பாகிஸ்தான்லயும், மார்ச் 1ஆம் தேதி South Africa versus England Karachi பாகிஸ்தான்லயும், 2ஆம் தேதி நியூசிலாந்து வர்சஸ் இந்தியா துபாயிலும் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. மார்ச் 4ஆம் தேதி செமிஃபைனல் 1 துபாயிலையும், மார்ச் 5ஆம் தேதி செமிஃபைனல் 2 லாகூர்லையும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த 4ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய செமிஃபைனல் 1ல தான் இந்திய அணி செமிஃபைனல் விளையாண்டா துபாயில விளையாட போறாங்க. அடுத்ததா வந்து 9ஆம் தேதி ஃபைனல், மார்ச் 9ஆம் தேதி ஃபைனல் வந்து லாகூர்ல நடைபெற இருக்கிறது. ஒருவேளை இறுதிப் போட்டிக்கு இந்தியா வந்து தகுதி பெற்றுச்சு அப்படின்னா லாகூருக்கு மாறாக துபாயில அந்த போட்டி அப்படிங்கிறது ஃபைனல்ஸ் நடைபெற இருக்கிறது. இறுதிப் போட்டிக்கு மட்டுமே ரிசர்வ் டேவானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால இறுதிப் போட்டி 9ஆம் தேதி மார்ச் 9ஆம் தேதி நடைபெறும் பொழுது மழை ஏதாவது குறுக்கிட்ட நேர்ந்தால் 10ஆம் தேதி அந்த போட்டி ரிசர்வ் டேவில, அதாவது கூடுதல் நாளாக இருக்கப்படக்கூடிய அந்த ரிசர்வ் டேல நடத்துவதற்கான திட்டமிட்ட அட்டவணையானது தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன்.